கோவை விமான நிலையத்தில் பயணியுடன் ரெட் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆபாச வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்ட செல்போன் வீடியோ காட்சிகள் பரவி வைரலாகி உள்ளது.
கோவை சித்ரா பகுதியில் சர்வதேச விமான நிலையம் உள்ளது. இங்கிருந்து சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி, மும்பை, புனே, கோவா உள்ளிட்ட உள்நாட்டு பகுதிகளுக்கும் சார்ஜா, கொழும்பு, சிங்கப்பூர், அபுதாபி உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு நாள்தோறும் ஏராளமான பயணிகள் வந்து செல்கின்றன. இந்நிலையில் இன்று வந்த ஒரு விமான பயணி கோவை விமான நிலையத்திலிருந்து ரெட் கால் டாக்ஸி நிறுவனத்தில் கார் புக் செய்துள்ளார். அப்பொழுது சிஎன்ஜி பொருந்திய கார் வேண்டாம் என்று பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் அங்கு வந்த ரெட் டாக்ஸி ஓட்டுநர் அந்த பயணி பதிவு செய்த தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து வாகனம் வந்துவிட்டதாக தெரிவித்து, இந்நிலையில் அந்த காரில் விமான பயணி தனது மனைவியுடன் ஏறும்போது காரில் கேஸ் வாசனை வந்துள்ளது. இதுகுறித்து ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய பயணி தனக்கு இந்த வாகனம் வேண்டாம் என்று கூறியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த ரெட் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆத்திரமடைந்து, நீங்கள் பதிவு செய்யும் போது அப்படி கூறியிருக்க வேண்டும், ஏன் அப்படி பதிவு செய்யவில்லை என்று கூறி தகராறில் ஈடுபட்டார். தகராறு முத்திய நிலையில் ஆபாச வார்த்தைகளால் பேசினார். இதில் என்ன செய்வது அறியாத இருந்த பயணி இதுகுறித்து தொலைபேசியில் யாரையோ தொடர்பு கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தார். இதனால் சிறிது நேரம் கோவை விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அங்கிருந்து ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். தற்போது அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புக் பண்ண கரெக்டாக புக் பண்ணுற விட்டுட்டு சிஎன்ஜினா வார்த்தை பேசுகிற, என்னடா வார்த்தை பேசுகிற?
சிஎன்ஜி கார் வச்சுட்டு
சிஎன்ஜி கார் இவன் நீ சிஎன்ஜி கார் கேட்டுக்கு புக் பண்ணியாடா?
கேட்டு தானே புக் பண்ணேன். கேட்டு தான் புக் பண்ணேன்.
நீ எதில் பண்ணியிருக்க?
கேட்டு தான் புக் பண்ணேன்.